காந்தி மகானும் அரசியல் நிலைகளிலே தூண்டினார், மக்களை பற்றி எண்ணினார். ஆக உன் எண்ணமே உனக்கு கடவுளாக இருக்கிறது என்றும் நீ ஒவ்வொரு மனிதனும் நீ இவ்வாறு எண்ண வேண்டும் என்றும் தற்காலத்தில் நமக்குள் தோன்றினார். நமது வாழ்க்கையிலும் சந்தித்துள்ளோம். ஆக தனக்கென்ற நிலைகள் ஆண்டி போன்று தனக்குள் பெற்றார். சொத்து சுகத்துக்கு ஆசைப்படவில்லை. கால்நடையாகவும் ஒவ்வொருத்தரும் தனக்குள் தெளிந்த மனங்கள் பெற வேண்டும், சகோதர உணர்வுடன் வாழ வேண்டும், வளர்ந்திட வேண்டும், ஒன்று சேர்த்த நிலைகள் வென வேண்டும், மதபேதம் இன்றி அவர் வாழ வேண்டும், ஜனபேதம் இன்றி வாழ வேண்டும் என்று சொன்னார். கடைசியில் அவர் கிடைத்த பரிசு, இந்த உடலை விட்டு நீ போய்விடு என்று சுட்டுக் கொண்டார்கள். ஆக மதத்தின் நிலைகளும் இனத்தின் நிலைகள் கொண்டு அவருடைய நிலைகளை தூக்கி எறியப்பட்டது. ஆனாலும் அவர் கடைசியில் இந்த உடலை பற்றி இல்லாதபடி ராம ராம ராமா என்றார். நாம் எதை எண்ணுகின்றோமோ அதுதான் சீதா ராமா. ஆக அவர் எண்ணியது நிலைகள் இந்த உடல் பற்றில்லாத சீதா ராமா. ஆக அவன் உயர்ந்த நிலைகள் எல்லோரும் பெற வேண்டும் என்ற உணர்வினை தனக்குள் அந்த சுவையை எண்ணினான். ஆக அவனுக்குள் அந்த குண்டின் தாக்குதல் ஆனாலும் அதை எண்ணாதபடி அதை ராமா ராமா என்ற நாம் அடிபட்டாங்க ஐயோ ராமா ஐயான் ராமான்னு கூட சொல்ல மாட்டோம், ஐயோ அம்மா அம்மா அப்படிம்போம். அவன் என்ன என்ன குறிக்கோள் வைத்தானோ தாக்கப்பட்டாலும் ராமா என்ற சொல்லுடன் தான் அந்த ஆன்மா வெளிப்படுகின்றது. அந்த ராமன் யார்? தான் மகிழ்ச்சி நிலையில் எல்லோரும் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தினை அவனுள் வளர்த்தான். தான் சீதா ராமா. அந்த எண்ணம் கொண்டுதான் அவன் செயல்பட்டான். ராமன் அம்பை எய்தான் என்றால் கணைகளை திருப்பி வாங்கிக் கொள்வான். இவ்வாறு மகர்ஷிகள் காட்டிய உணர்வின் தன்மை கொண்டு இக்காலத்திலும் அரசியல் வாழ்க்கையிலும் தெய்வீக பேரன்பு கொண்டு மக்கள் அனைவரும் கடவுள் என்ற நிலை உயிரை கடவுளாக மதித்து மதங்கள் அன்று மதங்கள் இல்லாது பேதங்கள் இல்லாது இனபேதங்கள் இல்லாது சகோதர உணர்வுடன் எவ்வாறு வாழ வேண்டும் என்று தன் உணர்வின் தன்மை தனக்குள் வளர்த்து இந்த உடலை விட்டு பிரிந்தாலும் அந்த எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்ற நிலைகள் இல்லை. தன்னுடைய கௌரவத்தையும் அந்த உணர்வின் தன்மை தனக்குள் எடுத்து காந்தியினுடைய பெயரை சொல்கிறான். இவர்கள் தன் வாழ்க்கை புகழுக்கு ஏங்க முடிகின்றதே தவிர ஆனால் அவர் செய்த துளி அளவு யாருக்கும் இந்த எண்ணம் இல்லை. அவருக்கு அடுத்தாபடி வினோபாஜி செய்தார். காந்திஜி போன்று நலங்களை பங்கிடச் செய்தார், அனைவருக்கும் கொடுக்க செய்தார். அதற்கு பின் அதன் அடிப்படையிலே சிந்தித்தவரெல்லாம் நான் வினோபாஜியினுடைய சீடர்கள், காந்திஜியின் சீடர்கள், நான் தர்மத்தை செய்தேன். ஆனால் அடுத்தவர்கள் அனைவரையுமே அயோக்கியன் என்றே சொல்லிக் கொண்டிருப்பார்.
காந்தியின் தத்துவத்தை படித்தோர் அனைவரும் ஆக அந்த நியாயத்தை தனக்குள் வைத்து உலகில் உள்ளவன் அனைவரும் தீயவன் என்றேதான் சொல்வார். ஆனால் காந்திஜியோ அவர் சொன்ன நிலைகள் எவரும் தீயவர்கள் அல்ல, சந்தர்ப்பம் தீயதாக்குகின்றது. அந்த தீயிலிருந்து மக்கள் விடுபட வேண்டும் என்று அவரை நீ தியானி. யார் எதை தவறு செய்தாலும் அவர் தீயிலிருந்து விடுபட வேண்டும் என்று ஆண்டவனாக நீ கருதும் ஆண்டவனிடம் நீ வேண்டும். ஆக ஆண்டவன் யார் என்று அவர் சொல்லவில்லை என்றாலும் நீ எந்தெந்த மதத்தின் அடிப்படை நீ ஆண்டவன் என்றோ கடவுள் என்றோ வேண்டுகின்றாயோ, ஒருவன் தவறு செய்கிறான் என்றால் அந்த தவறு செய்வோனுடைய நிலையிலிருந்து அந்த சரீரத்தை மீட்ட வேண்டும் ஆண்டவா. அவருக்குள் நல்ல உணர்வு வளர வேண்டும், அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நல்லா வாழ வேண்டும், அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் அந்த இனத்தை சேர்ந்தவர்கள் அந்த ஆண்டவனுடைய செயல் கிடைக்க வேண்டும், அவருக்குள் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று எல்லோரும் அந்த நிலைகள் எண்ணிவிட்டால் நாம் ஆண்டவனுக்கு செய்யும் சேவை. ஏனென்றால் நம்மளுக்குள் ஆண்டு கொண்டிருக்கும் இந்த உயிருக்கும் இந்த உணர்வின் தன்மை உருக்கணிந்து நமக்குள் இருக்கும் நல்ல குணங்கள் கெட்ட குணங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து இயக்குகின்றது. சூரியன் எவ்வாறு பிறமண்டலத்திலிருந்து வரக்கூடிய நட்சத்திரங்கள் கவர்ந்தாலும் மற்ற கோள்கள் தனக்குள் கவர்ந்தாலும் அந்த விஷத்தன்மை கொண்ட கோள்கள் எத்தனை எத்தனையோ, விஷங்களை உருவாகும் கோள்கள் எத்தனையோ, இவை அனைத்தும் உமிழ்த்தும் நிலையை சூரியன் தனக்குள் வடிகட்டி அந்த உணர்வின் தன்மை கொண்டு இன்று ஒளியின் சிகரமாக வாழ்கின்றது. இதே போல்தான் உயிரணுவா தோன்றியவன் பிற தீமையிலிருந்து விடுபட்டு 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 இன்று மனிதனாக இன்றைக்கு உருவாக்கப்பட்டு மனிதனின் ஆறாவது அறிவிலிருந்து தீமையில் நீக்கி நீக்கி தீமையற்ற உணர்வினை தனக்குள் வளர்த்து இந்த உடலை விட்டு சென்ற பின் உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நிலை கொண்ட துருவ மகிழ்ச்சி நிலைகள் அடைய முடியும் என்று ஞானிகள் காட்டி இந்த நிலைகளில் அனைவரும் நாம் பெற முடியும் என்ற இந்த நிலைதான் இன்று ஒவ்வொருவரும் உங்களுக்குள் இருக்கக்கூடிய உயர்ந்த குணங்கள் தெய்வங்களே. மனிதனாக உருவாக்கிய அனைத்து நல்ல குணங்கள் உங்களுக்குள் அரும் சக்தி கொண்ட தெய்வங்களாக இருக்கின்றது. நீங்கள் எவ்வாறு உங்களை காக்க வேண்டும் என்று எண்ணுங்களோ அது உங்களுக்குள் கடவுளாக நின்று உங்கள் உயிர் உருவாக்கியுள்ளது மனித உடலை. ஆகவே மனிதனுடைய உணர்வுகள் அனைத்தும் ஒன்றாக இணைத்து தீமைகள் அகற்றி உணர்வு ஆறாவது அறிவாக முருகு மாற்றி அமைக்கும் சக்தியாக உங்கள் ஆறாவது அறிவு இருக்கிறது என்று தெளிவாக காட்டப்பட்டுள்ளது சாஸ்திரப்படி. அதன் வழி நாம் செய்ய வேண்டும் என்றால் எளிதில் நாம் கண்டுணர்ந்து அந்த மகிழ்ச்சியின் அருளாற்றலை நாம் எவ்வாறு பெற முடியும் என்ற தத்துவத்தை காட்டியுள்ளார்கள் நமது ஞானியர்கள்.
ஆக மனிதன் இந்த நஞ்சான நிலைகளை மாற்றி உணர்வினை ஒளியாக மாற்றி உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக நிலை கொண்டு இன்றும் வாழ்ந்து வளர்ந்து கொண்டு உள்ளார்கள். முதல் மனிதன் துருவ மகரிஷியானான். ஆக துருவத்தை கண்டுணர்ந்து தன் உடலிலே சிசித்தான், துருவ மகரிஷியானான். அவனின்று துருவ நட்சத்திரமாகி அதனின்று வெளிப்படும் உணர்வினை இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்து நம்ம பூமியில் பரப்பிக் கொண்டுள்ளது. அந்த துருவ மகரிஷியின் உணர்வை எவர் ஒருவர் நுகர்ந்து அதன் வழிகளில் அதிகமாக நுகர்ந்தனரோ அவன் வழியில் அதை அழைத்துச் செல்லுகின்றது. ஆறாவது அறிவை ஏழாவது நிலைகள் கொண்டு சப்தரிஷி மண்டலங்களாகும். சூரியன் எவ்வாறு அல்ட்ரா வயலட் என்ற நஞ்சை பிரித்துவிட்டு தன் ஒளியின் சுடராக இந்த பிரபஞ்சத்தை இயக்குகின்றதோ, இதை போன்றுதான் நம் உயிரின் தன்மை சூரியனாக்கி இந்த வாழ்க்கையில் வரும் இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு எப்படி அல்ட்ரா வயலட் என்ற நஞ்சை சூரியனுக்கு பாதுகாப்பாக நஞ்சினை நீக்கிடும் நிலையை பெற்று உணர்வினை ஒளியாக மாற்றும் நிலையை பெறுகின்றதோ, இதை போலதான் மனிதனின் ஆறாவது அறிவு. நாம் எத்தகைய தீமை என்ற நிலையை கண்டுணர்ந்தாலும் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு அந்த மகரிஷின் அருளாற்றலை நாம் பெற்று இந்த உணர்வினை அகற்றி நான் தூய்மை பெறும் சக்தி பெற்றது இந்த ஆறாவது அறிவு. ஆகவே இந்த சூரியன் தன் உணர்வின் தன்மை வரப்போகும் போது அல்ட்ரா வயலட் என்ற நஞ்சினை அது பிரிக்கின்றது. ஆனால் மனிதனுடைய ஆறாவது அறிவு நாம் நுகர்ந்து தீமையை பிரிக்கும் எண்ணங்களை நாம் நுகர்ந்து இந்த தீமைகளை அகற்றும் செயலாக்க வருகின்றது. ஆகவே இந்த பிரபஞ்சத்திற்குள் உயிர் ஒரு மனிதனாக உருவாக்கிவிட்டால் முழு முதற் கடவுள் ஓம் என்ற பிரணவத்திற்கு உரியவன் என்ற நிலையெல்லாம் காட்டப்பட்டுள்ளது. ஆக காவிய படைப்பாக படைத்து இந்த பிள்ளை யார் நீ சிந்தித்துப் பார் என்று முச்சந்தியில் யானையின் சரசை போட்டு மனித உடலை போட்டு முன்னாடி எலியையும் போட்டு வைத்துள்ளார். ஆதி மூலம் என்பது உயிர். ஒவ்வொரு சரீரத்திலும் நீ சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கியது விநாயகா. இந்த உடலில் உள்ள கணங்கள் எல்லாம் இயக்கிய உயிர். இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று தன் உயிரை ஈசனாக மதிக்கும்படி வைத்தார். மூசிக வாகனா, உன்னை காத்திடும் உணர்வினை சுவாசித்து அந்தந்த உடலினில் கணங்களுக்கு அதிபதியாக உன்னுடைய எண்ணம் வலுப்பெற்று அதன் வழியினில் வாகனமாக அமைந்து அதன் உணர்வே என்று கணங்களுக்கு அதிபதியாக மனித உடலை உருவாக்கியது. எத்தகைய கணங்களும் அடக்கிடும் ஆட்சியும் எல்லாவற்றையும் அதிபதியாக எல்லாவற்றையும் அறிந்துணர்ந்து அதனை செயலாக்கங்களை தன் கையில் அது இயக்க முடியும் என்று கணங்களுக்கு அதிபதி கணபதி என்று வைத்தான்.
தான் தான் எதை எதை சுவாசித்தமோ அதன் வழிகளில் இன்று எல்லாவற்றையும் நாம் புழுவிலிருந்து மனிதனாக தோன்றும் எத்தகைய நிலையில் இருந்தாலும் இந்த மனிதனான பின் அதை அதுக்கெல்லாம் அதிபதியாக இயக்கக்கூடிய சக்தி ஆறாவது அறிவாக உண்டு. தான் கணங்களுக்கு அதிபதி கணபதி என்று பெயர் வைத்தான். ஆகவே இந்த பிள்ளையார் நீ சிந்தித்துப் பார் என்று சூட்சமத்தில் நடக்கும் இத்தகைய நிலையை துவைதம் என்றால் உருவம் ஆக உருவமாக்கப்பட்டு சிலையாக வடிக்கப்பட்டு காவியமாக அந்த உரை நடைகளை எழுதி வைத்தான் காவியப்படைப்பாக. நாம் பிறந்த கதையும் உயிர் தோன்றிய நிலைகளும் அதை விரிவாக்கப்பட்டுள்ளது. அதை நாம் தெரிந்து வாழ்க்கையில் தீமைகளை அகற்றி ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற நிலையை சிந்தித்துப் பார் என்று இந்த பிள்ளையார் விஞ்ஞான அறிவை நாம் பாட நூலாக பதிக்கப்பட்டு பதிந்த நிலைகளை மீண்டும் நினைவரப்படும் போது விஞ்ஞான அறிவு கூடுகின்றது. அவன் கற்றுணர்ந்த நிலைகள் வரப்போது புயல் நாளை வருகிறது என்று விஞ்ஞான அறிவால் காணுகின்றான். இந்த ஆறாவது அறிவு கொண்டு இதுதான் சேவல் கொடியோனே என்று ஆறாவது அறிவுக்கு வைக்கின்றான். அசுரனை அடக்கி நாளை வருவதை தெரிந்து கொள்கிறான் என்று முருகனுக்கு முன் சேவல் கொடியோனே. சேவல் என்ன செய்கின்றது? நாளை இருளை பிளந்து ஒளியாக வருகின்றது, விடியப் போகின்றது என்று கூவுகின்றது. இதுதான் பரிணாம வளர்ச்சி வந்த கோழியின் தன்மையும் அதை சேவல் கொடியோனே ஆறாவது அறிவின் தன்மையில் இருளை நீக்கி பொருள் காணும் நிலைகள் கொண்டு அசுர சக்தியை தனக்குள் அறிந்து கொள்ளும் ஆற்றல் பெற்றன என்று காட்டுகின்றான். மகிழ்வாகனா மயில் நஞ்சினை உணவாக உட்கொண்டாலும் அதே சமயம் தோகை விரித்து மகிழ்ச்சியாக ஆடுகின்றது. அதான் மயிலின் காலில் பாம்பினை இணைத்தான். மனிதன் இயற்கையில் விளைந்த உணர்வுகள் அனைத்தையும் மனிதன் வேக வைத்து விடுகின்றான். அதை மீண்டும் அந்த விதையை முளைக்காதும் செய்து விடுகின்றான். அதை உணவாக படைத்து தன் உணர்வின் சரீரத்தை அதை வளர்க்கின்றான். உயர்ந்த ஞானத்தை பதிவு செய்து இந்த உணர்வின் தன்மையாக இயக்க கற்றுக்கொண்டவன் மனிதன்.
இதை நாம் அறிந்து கொள்வதே நலம். ஏனென்றால் கதையா சொல்றேன் என்று எண்ண வேண்டாம். நாம் எப்படி பிறருடைய வாழ்க்கையில் பத்திரிகை வாயிலாகவும் டிவியிலையும் மற்றதையும் பார்த்து நாம் எழுத்து வடிவாக படித்துக் கொண்ட பின் அது பதிவு செய்து கொண்ட பின் மீண்டும் நினைவுகொண்டு நம் வாழ்க்கையை வழிநடத்துகின்றோமோ, இதை போல விண்ணுலக ஆற்றலை தன்னுள் அறிந்து உணர்ந்து உணர்வின் தன்மையை தீமையை அகற்றி உணர்வின் ஒன்றி ஒளியின் சரீரமாக சென்ற அந்த மகரிஷிகள் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மையை உங்களை கேட்டுணரச் செய்து உணர்வின் தன்மையை பதியச் செய்யும் நிலைதான் இப்போது உபதேசிக்கும் நிலைகளும். பதிந்ததை நினைகொண்டால் உங்கள் வாழ்க்கையில் வரும் இருளை நீக்கவும், இருள் எவ்வாறு வருகின்று அறிந்து கொள்ளவும், அதனின்று உங்களை தப்பிக்கவும், இந்த மனித உடலிருந்தே அந்த ஞானி உணரை பெருக்கவும், அதை பற்றுடன் பற்றி இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் அந்த மகரிஷின் அருள்வட்டத்தில் இணையவும் முடியும். ஆக இந்த உடலில் நீங்கள் எண்ணியது அனைத்தும் உங்கள் உயிரை இயக்குகின்றது, உணர்த்துகின்றது, அணுவாக மாற்றுகின்றது, அணுவின் மலமாக உங்கள் உடலை உருவாக்குகின்றது என்பதை இந்த பிள்ளையா என்று சிந்தித்துப்பார் என்று உங்கள் உயிரின் இயக்கங்களை தெளிவாக்கப்பட்டுள்ளது. அங்கேதான் புல்லை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம், தாவர இனங்களை தின்றோம், ஆக கனி வர்க்கங்களை உணவாக உட்கொண்டு வாழ்ந்தோம். ஆனால் மனிதனான பின் செவைமிக்க உணவாக படைத்து நாம் உணவாக உட்கொள்ளும் நிலை பெற்றோம் என்ற நிலையை உணர்த்திதான் விநாயகருக்கு முன்னாடி இப்படியெல்லாம் போட்டு காட்டுகின்றார். இந்த பிள்ளையார், நீ இதெல்லாம் சாட் போட்டு இப்போ நீ மனிதனா வந்திருக்கிற என்று தெளிவாக்க காட்டப்பட்டுள்ளது. ஆகவே நாம் வாழ்க்கையில் பிறர்படும் கஷ்டங்களை கேட்டுணர்ந்தால் அவங்க கஷ்டமான உணர்வு கேட்டுணர்ந்த உணர்வுகளில் மாறி அந்த கசப்பின் வாழ்க்கையே தொடரச் செய்கிறது என்று மாறி அம்மாள் என்று சிலையை உருவாக்கி மாரியம்மன் கோயிலை அமைத்து அங்கே சலவிருச்சம் வேம்பை வைத்து மாரியம்மன் ஆலயத்திற்கு முன் அக்னி குண்டத்தை வைத்தார். இங்கே மகரிஷிகளில் என்ற நிலைகளில் மனித வாழ்க்கையில் தீமைகளை நீக்கி உணர்வினை ஒளியாக மாற்றி உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரியாக நிலை கொண்டான் துருவ மகரிஷி என்ற நிலைகளை இந்த உலகில் உள்ள அனைத்துக்கும் எத்தகைய கொடிய தீமைகள் இருந்து மீண்டிடும் சக்தி பெற்றவன் துருவ மகரிஷி என்று காட்டுவதற்கு அரசை வைத்தான்.
விநாயகருக்கு பின் அரசையும் வேம்பை வைத்தார். மனித வாழ்க்கையில்தான் பிறருடைய தீமைகளுடைய நிலைகளை நாம் பெற்ற பின் அது கசப்பின் வாழ்க்கை தொடர்கின்றது. அதை சுட்டு பொசுக்க வேண்டும் என்று அக்னி குண்டங்களை வைத்தான் மாரியம்மன் கோயிலுக்கு முன். அதே சமயம் இந்த தீமைகளை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று அந்த ஆன்மாவை உடலழுக்கை நாம் எப்படி போக்குகின்றோமோ இதே போல ஆன்மாவில் பட்ட தீமைகளை அதை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று முறைப்படுத்தி அரசையும் வேம்பையும் வைத்து நீர்நிலை இருக்கும் பக்கம் இந்த விநாயகரை வைத்தான். நமது வாழ்க்கை சரித்திரமே இந்த உயிர் எவ்வாறு எத்தனை கோடி சரீரங்கள் எடுத்து எதையெல்லாம் உணவாக உட்கொண்டு இன்று இந்த மனிதனை உருவாக்கியது இந்த உயிர். இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று அவன் சிந்தித்து அவன் உணர்வின் தன்மையை உயிரை வேண்டி ஏங்கி பெறும்படி செய்தான். எதை நீ எவ்வாறு பெற வேண்டும் என்று வழிமுறைப்படுத்தி அதை செய்தான். ஏனென்றால் அதை நீர்நிலை இருக்கும் பக்கம் வைத்து மேற்கே பார்க்க விநாயகரை வைத்து அனைத்து மக்களும் கிழக்கே பார்க்கும்படி வணங்கும்படி செய்தார். கதிரவனின் காந்த புலனறிவு சுடர்கொண்டு வெளிவரும் நிலைகளில் இன்று மரங்கள் வெளிப்படுத்தும் உணர்வினையும் அதே சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. அந்த அலைகளின் நறுமணங்கள் அது வெளிப்படுத்துகின்றது. தன் தன் இனங்களுக்கும் அது உணவாக கொடுக்கின்றது. மனிதனின் நிலைகளில் இதே போன்று துருவ பகுதியில் என்ற நிலையில் துருவ மகரிஷி அமர்ந்துள்ளான். அதனின்று உமிழ்த்தும் உணவின் சத்தை இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக பரப்பிக் கொண்டுள்ளது. இன்று ரேடியோவையோ டிவியோ நீங்கள் இயக்கப்படும் போது எந்த ஸ்டேஷனை நீங்கள் இயக்குகின்றீரோ அதை நீங்கள் பெற முடிகின்றது. எந்த ஸ்டேஷனை நீங்கள் அந்த ஒலிபரப்பை நீங்கள் திருப்பி இங்கே சுவிட்சை திருப்புகின்றீர்களோ உடனே உங்க பெட்டிகளில் அந்த உருவங்கள் பார்க்க முடிகின்றது. அங்கு ஒளிபரப்பிய அந்த காவியங்களை நீங்கள் வீட்டில் அமர்ந்தே பார்க்க முடிகின்றது. இதை போன்றுதான் மனிதனின் வாழ்க்கையில் கொடூர கொலை செய்தோரையும் பார்த்திருக்கின்றோம், அல்லது சொன்னதையும் கேட்டிருக்கின்றோம். பிறருக்கு தீமை செய்தான் என்ற உணர்வினை நமக்குள் பதிவு செய்திருக்கின்றோம். அந்த தீமையை இதே போல நாம் எத்தனையோ வகையான உணர்வுகளை நமக்குள் பதிவு செய்து நாம் வைத்திருக்கின்றோம். நாம் அந்த உடலுக்குள் நமக்குள் பதிவு செய்து உள்ளோம். ஆகவே இன்று எனக்கு தீங்கி செய்தான் என்று எண்ணிய உடனே அந்த உணர்வுகள் இயக்கப்பட்டு அவன் நினைவாற்றல் நமக்குள் வருகின்றது. அவனை என்ன செய்வது என்றே சிந்திக்கின்றோம்.
இன்று ஒரு திருடன் நாம் ஒரு திருடிவிட்டால் நாம் வைத்திருந்த பொருள் போய்விட்டதே என்று நாளைக்கு இதை எப்படியெல்லாம் பந்தோபஸ்து செய்ய வேண்டும் என்று அடுத்த கணம் நாம் சிந்திக்கின்றோம். இன்று ஒரு பொருள் போய்விட்டது என்றால் பாதுகாப்பு இல்லாது போய்விட்டது என்று எண்ணுகின்றோம். அடுத்த கணம் அதே மாதிரி ஒரு பொருள் என்றால் எவனும் திருடிவிட்டால் என்ன செய்வது என்று சிந்தித்து அதுக்கு ஒரு பாதுகாப்பு கவசத்தை போடுகின்றோம். அல்லது அதை ஒழித்து வைக்கும் சில நிலைகளை செய்கின்றோம். இது மனிதனின் இயல்புகள். ஆகவே இதை போன்று நமது வாழ்க்கையில் எதை பதிவு செய்கின்றோமோ அதை நினைவுபடுத்தும் போது தனக்குள் வருகின்றது. இதை போலதான் இந்த வாழ்க்கையில் தீமைகளை கேட்டறிந்திருந்தாலும் அந்த தீமைகள் அகற்றிய அருஞான உணர்வை தனக்குள் பதிவு செய்து நாம் இந்த வாழ்க்கையில் எத்தகைய கொடூர தீமைகளை செய்வோரை உற்று பார்த்தாலும் கேட்டுணர்ந்தாலும் பதிவாகி விடுகின்றது. மீண்டும் அதுகளை எண்ணும் போது ஒருத்தன் ஒரு ஆக்ஷன் ஆகிவிட்டது, நாம் கண்ணார பார்த்துவிட்டோம், கருவிழி நமக்குள் பதிவாக்கி விடுகின்றது. ஆனால் அடுத்த கணம் வீட்டுக்கு போகும்போது தப்பு என்று சப்தம் போட்டால் போதும், இந்த அதிர்ச்சியின் பய உணர்வுகள் வரப்படும் போது ஆக்ஷனான அந்த அலையின் உணர்வுகள் நமக்குள் கண்ணுக்குள் தெரிய ஆரம்பித்து விடுகின்றது. நம்மை அறியாமலேயே பயம் வந்து விடுகின்றது, நடுங்கச் செய்கின்றது, தனிமையில் படுக்க விடமாட்டேன் என்கின்றது. காரணம், கவர்ந்து கொண்ட ஆன்மாவில் கலந்து கொண்ட பின் உயிரிலே பற்றி இந்த உணர்வுகள் இயக்குகின்றது. இதை நாம் எல்லோரும் தெரிந்து கொள்ளுகின்றோம். இதை போன்றுதான் ஞானிகளும் மகர்ஷிகளும் இத்தகைய தீமைகளை தன் உடலை இயக்காதபடி அதை அடக்கி அந்த உணர்வின் தன்மை வலுவரச் செய்து இருள் சூழச் செய்யும் நஞ்சினை பிளந்து இருளற்ற நிலையாக இந்த உடலை விளையச் செய்து ஒளியின் சுடராக என்று வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் துருவ மகரிஷியின் உணர்வினை நாம் பெறக்கூடிய தகுதி ஏற்படுத்திய நிலையில்தான் இந்த விநாயகர் தத்துவமே. இந்த மனித வாழ்க்கையில் தீமையை பிளந்து தீமையை அடக்கிடும் நிலையாக தனக்குள் விளைந்து இன்று துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளான் துருவ மகரிஷி. அதை நாம் அனைவரும் எளிதில் பெற முடியும். நாம் மனிதனாக வாழும் நாம் தவறு செய்யவில்லை. உலகவே அறிந்திடும் ஞானமும் தெளிந்த மனம் பெற்ற பின் நாம் தூய்மையான ஒரு ஆடையை போட்டிருந்தாலும் அதில் அழுக்குப்பட்டால் அது துவைத்து விடுகின்றோம். இதை போல நமக்குள் தூய்மையான எண்ணத்தில் பட்ட அந்த அழுக்கினை தொடைக்கும் மார்க்கங்களை அந்த அருண் மகரிஷிகள் தெளிவாக எடுத்து உரைத்தார்கள். தான் நீரால் இந்த உணவின் தன்மை உடலை அழுக்கை போக்கினாலும் துணியில் உள்ள அழுக்கை போக்கினாலும் அருள் ஞானின் உணர்வின் துணை கொண்டு உன் ஆன்மாவில் பட்ட இந்த நிலைகளை தூய்மைப்படுத்த வேண்டும் என்பதற்கு இந்த விநாயகர் தத்துவத்தை தெளிவாக வைத்தான். அந்த மகரிஷிகள் காட்டிய அனைத்தையும் இந்த சுய நலங்களுக்காக அரிஜனை அபிஷேகம் செய்துவிட்டு அவனிடம் வரம் கேட்போம் என்ற நிலைகள் இன்று சிக்கி அந்த உண்மையை மறந்து உண்மையை இழந்து நாம் மனித வாழ்க்கையில் அறியாத வரும் தீமைகள் அகற்றும் நிலையை இழந்திருக்கின்றோம். இதை நாம் தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஆகவே அந்த மகிழ்ச்சியின் உணர்வுகளை நாம் நுகர வேண்டும். மேலழுக்கை போக்கிவிட்டு துணி அழுக்கை போக்கிய பின் கரையேறி வந்த பின் அந்த ஞானிகள் காட்டிய காவியத்தை தனக்குள் பதிவு செய்வதற்கு படிப்பறிவில்லாத அக்காலங்களில் சிலையை உருவமாக்கி கதைகளாக சொல்லி இந்த உயிர் எவ்வாறு உன்னை மனிதனாக உருவாக்கியதென்று எழுத்தறிவு இல்லாத காலத்தில் சிலையை உருவாக்கி அந்த சிலையின் ரூபமாக காவியமாக கதைகளாக சொல்லி மனிதனின் வாழ்க்கையில் பதிவு செய்தான். இதைத்தான் எமது குருநாதரும் சொன்னார், எனக்குள் பதிவு செய்தார். இந்த ஏட்டிலே இல்லை, இப்ப நாம் சொல்லும் நிலைகள் பாட்டிலும் இல்லை, ஆக உங்க கூட்டிலும் இல்லை. ஆகவே அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வு உங்க கூட்டுக்குள் இதை பதிவு செய்யவேதான் இதை உபதேசிக்கின்றோம். நீங்கள் யார், இந்த பிள்ளையார் என்ற கேள்விக்குரிய நிலைகளில் அந்த மகிழ்ச்சியின் உணர்வினை உங்களில் ஆழ பதிவு செய்யவே இதை செய்தது. அது உங்க கூட்டுக்குள் வந்துவிட்டால் பின் ஏட்டினை ஏறுவதற்கு உங்கள் சிந்தனையும் செயலும் இந்த அறிவின் ஞானம் பெற்ற நிலையில் கல்வி ஞானம் பெற்றாலும் இதை அனுபவத்தில் வரப்படும் போது எழுத்து வடிவிலும் கொண்டரலாம், பிறருக்கு போதிக்கவும் செய்யலாம், ஆக உண்மையை உணர்த்தவும் செய்யலாம். இன்று காவியமாக எழுத்த அரசர்கள் காட்டிய நிலைகள் காவியமாக எழுத்தோடி வரும்போது அதுதான் உண்மை என்று நாம் அதனை செய்யும் சாங்கியங்களையும் சாஸ்திரங்களையும் செய்துவிட்டால் கடவுள் காப்பாற்றுவன் என்று இருக்கின்றமே அல்லவா? இதை போன்றுதான் சாங்கியத்தாலும் சாஸ்திரத்தாலும் நம்மை கடவுளை நம்மளை காக்க மாட்டான், காண மாட்டோம் என்ற நிலையை தெளிவாக நமது குருநாதர் காட்டியுள்ளார். சாஸ்திரப்படி நாம் இந்த உயிர் எவ்வாறு மனிதனாக்கி உணர்வினை ஒளியாக மாற்றி இன்று துருவ நட்சத்திரமாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றான உண்மையான சாஸ்திரம் இது. அந்த அருளை பெறுவதற்குத்தான் இங்கே மேலழுக்கை போக்கி துணி அழுக்கை போக்கி கரையேறி வந்த பின் நம்மும் கிழக்கே பார்க்கும்படி வானை நோக்கி ஏகி அந்த கதிரவனின் உணர்வின் ஆற்றலை அது பெற வேண்டும் என்று ஏங்கி கண்ணை மூடி தன் உடலுக்குள் அது வலுவேற்ற பின் அந்த தத்துவ ஞானிகள் கொடுத்த இந்த சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா, நம்மை ஆண்டு கொண்டிருக்கும் இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று ஏங்கும்படி வைத்தார். ஏங்கிய பின் தன்னை சிந்தித்து பார்க்க சிலர் நான் எனது உயிர் தோன்றியதிலிருந்து புல்லை தின்று தலை தாம்புகளை தின்று கனு வர்க்கங்களை தின்று இன்று சுகமிக்க நிலைகள் படைத்து சாப்பிடும் இந்த உடலை கொடுத்தது இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்த அந்த ஈசனை வணங்கும்படி செய்தார். அதன் பின் இந்த மண்ணுலகில் நஞ்சினவென்று விண்ணுலகம் செய்தார் இந்த துரு மகரிஷி. அந்த தீமைகளை நீக்கி அந்த அருள் மகரிஷின் உணர்வுகள் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று கண் கொண்டு இதை பதிவு செய்து தனக்குள் இந்த நினைவின் ஆற்றலை விண்ணில் ஏகி அந்த உணர்வை பருக வேண்டும் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவை உயிருடன் ஒன்றி ஏங்கும்படி செய்தார். அந்த துருவ மகரிஷின் அருள் உணர்வுகள் என் உடல் முழுவதும் படர வேண்டும், என்னை அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், மெய்ப்பொருள் காணும் நிலைகள் நான் பெற வேண்டும். நான் எனது வாழ்க்கையில் அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வுடன் ஒன்றி வாழ்ந்திடல் வேண்டும். என் பார்வை அனைவரும் நலமாக்க வேண்டும், என்னை பார்ப்போரெல்லாம் நலம் பெற வேண்டும் என்ற நிலையில் என்னை பார்ப்போரெல்லாம் என்னை பார்ப்போருக்கு தீமைகள் அகல வேண்டும், அவர்கள் நலம் பெற வேண்டும். இது வினையாக்கச் செய்ய மூஷிக வாகனா. அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளை அதை சுவாசித்து அதை அனைவரும் நலம் பெற வேண்டும், அவர்கள் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், மெய்ப்பொருள் கண்டுணர்ந்த மெய்ஞான உணர்வுகள் என்னை பார்ப்போருக்கெல்லாம் கிடைக்க வேண்டும், அவர்கள் பொருள் கண்டுணர்ந்து செயல்படும் திறன் பெற வேண்டும், அவர்கள் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், அந்த மகிழ்ச்சியின் அசக்தி அவர்கள் குடும்பம் முழுதும் படர வேண்டும். என்னை பார்த்து என் தொழில் செய்யும் இடங்களில் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி படர வேண்டும், அங்கு அறியாத சேர்ந்த இருள்கள் நீங்க வேண்டும், பொருள் கண்டுணர்ந்து செயல்படும் திறன்கள் பெற வேண்டும். இதை வினையாக்கச் சேர்க்கும்படி சொன்னார்.